ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஜோதிடர்களுக்கு ஜனவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தைலம் இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் முறையாக பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த தைலம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், முன்பெல்லாம் வந்து ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க, அதேமாதிரி ஒரு சில ஊர்களில் வந்துட்டு இந்த அஸ்ட்ராலஜி பார்க்குறவங்களாம் வந்து இந்த தைலத்தை முறையாக வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தைலத்தை வந்து எந்த அன்னைக்கெல்லாம் வந்து அவங்க அருள்வாக்கு குறி சொல்கிறாங்களோ அந்த அன்னைக்கு இந்த முறையாக வந்து இந்த தைலத்தை எடுத்து அவங்களுடைய உள்ளங்கைகளில் வந்து நல்லா தடவிக்குவாங்க. அப்படி தடவி விட்டாங்க அப்படின்னு சொன்னாலே முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மக்கள் கூட்டம், சரிங்களா, ஜனவசியம் வந்து நல்லாவே ஏற்படும். கொஞ்சம் ஆட்கள் வந்து கம்மியாகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் மீண்டும் எழுது போய் அதே மாதிரி இந்த இதை வந்து தைலத்தை எடுத்து அதே மாதிரி தேய்ச்சிட்டு வந்துடுவாங்க. அப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு மக்கள் கூட்டம் மீண்டும் வந்துட்டு அவங்கள பார்க்குறதுக்கு நல்லா வரும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்பெல்லாம் வந்து இது வந்து ஒரு சில இந்த மாதிரி இடங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து அங்கங்கே ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுங்கிறது அவங்க முறையாக வெளியே வந்து யாருக்கிட்டையும் சொல்கிறதில்ல. அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து செஞ்சுக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஆட்கள் நிறைய பேர் கேட்டதுனால நான் இந்த இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா. ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்த அஸ்ட்ராலஜி பார்க்குறவங்க, அதே மாதிரி அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க. உங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் எதனாவது வந்து உங்களுக்கு எதனாவது கட்டு அந்த மாதிரி போட்டிருந்தாலுமே இதை வந்து அந்த கட்டையும் வந்து இது வந்து இது பண்ணிடும், சரிங்களா. அந்த கட்டையும் முறித்து விட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஜன விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அழிஞ்சு விதை, வில்வ விதை, வெள்ளருக்கன் விதை, அதுக்கப்புறம் தொட்டால் வாடி விதை, அதுக்கப்புறம் சென்னாயுருவி விதை, இந்த 5 விதைகளை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து நீங்கள் முறையாக வந்து இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். இதை வந்து சுத்தி பண்ணி ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சீல் செய்யணும். சீல் செய்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் முறையாக குழி தோண்டி அதற்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு மண்ணை போட்டு இதெல்லாம் மூடி நீங்கள் முறையாக குளித்தைலம் இறக்கணும். அதற்கு மேலே வந்துட்டு உண்டான அந்த வரட்டையெல்லாம் அடுக்கி வச்சு நீங்கள் முறையாக வந்துட்டு குளித்தைலம் இறக்கணும். அது எப்படி குளித்தைலம் இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவிலே காட்டுறேன், அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. அந்த மாதிரி அதற்கு மேலே வந்துட்டு வரட்டையெல்லாம் வச்சு குளித்தைலம் இறக்கி நல்லா 2 ஜாமம் நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு எரிய விட்டுறணும். எரிய விட்டிங்கன்னா நல்லா அதில் இருக்கக்கூடிய தைலமெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அதே வந்து முறையாக வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அதை வந்துட்டு முறையாக ஃபில்டர் பண்ணிடணும். ஃபில்டர் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல தைலம் இருக்கும். அந்த தைலத்து கூட 5 விதமான வாசனை திரவியம் சேர்க்கணும். 5 விதமான வாசனை திரவியம் சேர்த்து முறையாக இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எதனாவது வந்துட்டு ஒரு பவுல்லையோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ இந்த மாதிரி நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சரிங்களா? ஒரு ஆனைக்கன் பட்ட சட்டிலையும் கூட சேகரிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனைக்கன் பட்ட சட்டியில் சேகரிச்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி சேகரித்து நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழை இலவரிச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவும் அது கூட சிறிதளவு சாம்பல் சேர்த்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அதற்கு மேலே வரைஞ்சிட்டு முறையாக வந்து அதுக்குண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு முக்கோண வடிவில் காராம்பசு தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த இதை வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. சரிங்களா? நீங்கள் முறையாக இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போ உள்ள சாமி பார்க்குறீங்களோ அந்த அன்றைக்கெலாம் வந்துட்டு இதை வந்து அதேமாதிரி உங்களுடைய கைகளை வந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக உட்காந்து நீங்கள் சாமி பார்க்குறீங்க, அதே மாதிரி அஸ்ட்ராலஜி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு மக்கள் கூட்டம் வந்து அபரிவிதமாக வர்றதை நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமால் தான் ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.